காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது வளர்ந்திருக்கும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் முகத்தில் கரியை பூசிய உத்தவ் தாக்கரே உங்களுக்கு தேவைதான் என்று முதல்வரை கலாய்த்து தள்ளும் சமூக வலைதளவாசிகள். ஒரு போராட்டத்தினுடைய தன்மை என்ன என்பதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாம அதற்கு ஆதரவு தெரிவித்தோம் என்றால் இப்படிதான் முகத்துல கரியை பூசிக்கிட்டு வரணும் அப்படின்னு சமூக வலைதளவாசிகள் முதல்வருக்கு எதிராகவே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. உத்தவ் தாக்கரேவுக்கு போயிட்டு நீங்க ஆதரவு தெரிவிச்சிங்க பாருங்க. உத்தவ் தாக்கரேவோ ராஜ் தாக்கரேவோ பால் தாக்கரேவோ இந்த மூன்று பேருடைய வரலாறு தெரியாம முதல்வர் முதல்ல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சார் பாருங்க, அதுவே தப்பு. ரெண்டாவது, தமிழகத்தில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் மகாராஷ்டிராவில் நடக்கின்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. அதை புரிந்து கொள்ளாம முதல்வர் உத்தவ் தாக்கரேவுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கின்றேன், நான் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறேன், பாஜகவுக்கு எதிராக எங்க போராட்டம் நடந்தாலும் சரி முதல் ஆளாக களத்தில் போய் நிற்பேன், பாஜக எதிர்ப்பு வாக்குகளை கவர்வதற்காகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை எதிர்ப்பது போல நடித்து கொண்டு இருக்கின்றேன் அப்படின்ற போர்வில உத்தவ் தாக்கரேக்கு போய் ஆதரவு தெரிவித்தாரு. ஆனா சமூக வலைதளவாசிகள் கலாய்த்து தள்ளியிருக்கிறாங்க. அதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? உத்தவ் தாக்கரே அவர்களே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்வரை கலாய்த்து தள்ளியிருக்கின்றார். எதற்காக வாண்டடா போயிட்டு வாங்கி கட்டி கொண்டு வந்திருக்கிறாருன்னு தெரியல. ஆனா அதுக்கு முன்பாக ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லி போறேங்க. உத்தவ் தாக்கரே அவர்கள் நடத்துகின்ற போராட்டத்துக்கும் தமிழகத்தில் நடந்த மொழிப்போருக்கும் வேறுபாடு உண்டு. ஆனா உத்தவ் தாக்கரேவுக்கும் நம்ம முதல்வருக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை உண்டு. அது என்ன ஒற்றுமை அப்படின்றத நான் உங்களுக்கு கடைசியில சொல்றேன். இப்ப இந்திக்கு எதிராக மகாராஷ்டிராவில் போராட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த போராட்டம் எதற்கு என்று பார்க்கின்ற பொழுது தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் ஆன பிறகு மகாராஷ்டிராவில் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் இந்தி கட்டாயம், 3வது பாடமாக இந்தி படிக்க வேண்டும் அப்படின்னு அரசாணை வெளியிட்டாருங்க. உடனடியாக தேவேந்திர பட்னாவிஸுக்கு எதிராக உத்தவ் தாக்கரேவும் 20 ஆண்டு காலமாக எலியும் பூனையுமாக அடித்து கொண்டு இருந்த மாமச்சான் ரெண்டு பேரும் வந்து ஒன்னாயிட்டாங்க. உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஒன்னா கைகோர்த்து விட்டார்கள். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மராட்டிய மொழியை காப்பாற்றுவதற்கும் இந்தியை விரட்டி அடிப்பதற்கும் நாங்க பகையை மறந்து ஒன்றாக கைகோர்த்திருக்கின்றோம் மாமனும் மச்சானும் அப்படின்னு சொல்லிவிட்டு உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் 20 ஆண்டு காலம் கழித்து வந்து போராட்ட களத்தில் குதிச்சாங்க, பேரணி நடத்தினாங்க. சரி, மொழி பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டாங்க. இந்த மொழி பிரச்சனையில நாம சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திர பட்நாயக் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அரசாணை வெளியிட்டாரோ அந்த அரசாணையை திரும்ப பெற்று விட்டார். மீண்டும் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, தேவேந்திர பட்நாயக் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையை மகாராஷ்டிரா ஏற்றுக்கொண்டதுனால பள்ளிகள்ல மூன்றாவது மொழி ஒன்று படித்தாக வேண்டும். அதனால மூன்றாவது மொழி ஏதாவது படிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க அந்த மொழியை குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ்ல 20 பேராவது தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் வாத்தியாரை போட்டு அதை சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்க ஒரு கிளாஸ்ல 20 பேர் இந்தியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நாங்க இந்தியை சொல்லிக் கொடுப்போம் அந்த கிளாஸுக்கு அப்படின்னு தேவேந்திர பட்நாயக் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு அரசாணை வெளியிடுகின்றார். ஏன்னா புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது ஒரு மொழி படிச்சே ஆகணும், இந்தியாவில் இருக்கின்ற மொழி. அதனால இரண்டாவது அரசாணை வெளியிடுறார். இந்த அரசாணைக்கும் வந்து மகாராஷ்டிராவில் குறிப்பா உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே அவர்களும் வந்து போராட்டம் நடத்துறாங்க. பிறகு அந்த அரசாணையும் வந்து திரும்ப பெறுகின்றார் தேவேந்திர பட்நாயக் அவர்கள். ஸோ 2 முறை இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி வெற்றி கண்டு விட்டோம், வெற்றி பேரணி நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பேரணியை நடத்தினாரு உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும். அங்கதான் வந்து உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் பேசுறாங்க, மகாராஷ்டிராவில் இந்திய திணிக்கிற தெரியுமா, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் போயிட்டு உன்னால இந்திய திணிக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ரெண்டாவது, மகாராஷ்டிராவில் இந்திய திணிக்கிற, உத்தரப்பிரதேசத்தில் மூன்றாவது மொழியாக நீ என்ன கற்றுக் கொடுக்குற, ராஜஸ்தானில் மூன்றாவது மொழியாக என்ன கற்றுக் கொடுக்குற? எங்களுக்கு இந்தி மூன்றாவது மொழி, அப்போ இந்தி பேசுகின்ற மாநிலங்களுக்கு மூன்றாவது மொழியாக நீ என்ன கற்றுக் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரே அவர்களும் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தி பேசுகின்ற மாநிலங்கள் வளர்ச்சி அடையவே இல்லை. பொருளாதார நிலையை பாரு, கல்வி நிலையை பாரு, வருமானத்தை பாரு, இந்தி பேசாத மாநிலங்கள் தான் வளர்ந்துருக்கிறது. இப்படி இந்தி பேசாத மாநிலங்கள் வளர்ந்திருக்கின்ற போது இந்தியை ஏன் நீங்க திணிக்கிறீங்க? தமிழ்நாட்டில் போய் திணிச்சு பாரு. இந்தியாவில் தமிழ்நாடு மாதிரி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஒவ்வொரு இந்தி பேசாத மாநிலமும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் குதிக்கணும் அப்படின்னு அறைகூவல் விட்டாங்க. உடனடியாக நம்ம முதலமைச்சருக்கு வந்து ஆஹா, தமிழ்நாடே சுட்டி காட்டிட்டாங்களா, அப்போ நாம செஞ்ச போராட்டமானது தமிழகத்தை கடந்து இந்தியா முழுவதும் பரவிச்சா, நம்முடைய மொழி போராட்டத்தை மகாராஷ்டிராக்காரங்களை எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கருத்து தெரிவிக்க ஓடி வந்து விட்டார். ஆனா உண்மை நிலவரம் என்ன என்பது நம்ம முதலமைச்சருக்கு தெரியாது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்கின்ற பொழுது நவநிர்மாண் சேனா என்று சொல்லப்படுகின்ற ராஜ் தாக்கரேவுடைய கட்சியினுடைய கொள்கை என்பது வேறு, உத்தவ் தாக்கரே இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சி கொள்கை என்பது வேறு. ராஜ் தாக்கரே அவர்களை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் எவனா இந்தி பேசினான்னா கழுத்து மேலே அடி, இல்லை மகாராஷ்டிரா தெரியலன்னு சொன்னாலும் காதுக்கு கீழே அடி.
அப்படி காதுக்கு கீழே அடிச்சு விரட்டி விடு. அப்படி நீ அடிக்கும் போது எவனும் செல்போன்ல படம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் தாக்கரே அவர்கள் வந்து வன்முறையை கையில் எடுத்தார். இதெல்லாம் ஒருபோதும் நாம ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் உண்மை நிலவரம் என்ன என்பதை போட்டு உடைச்சார். அதற்கு பிறகுதான் உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் அடங்கி உடங்கி வெற்றி பேரணிலாம் கிடையாதுப்பா, நாங்கள் அதை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு ஓடி போய் மூலையில் முடங்கிட்டாங்க. மாநில மக்களுக்கு சொல்லுகின்ற போது போலியாக ஆட்சியை பிடிப்பதற்காக போராட்டம் நடத்துகிறாங்க பாரு, அவங்க பிம்பமானது உடையும். அப்படிதான் உத்தவ் தாக்கரனுடைய உண்மையான விஷயத்தை நம்முடைய தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள், மகாராஷ்டிரா முதலமைச்சர் அவர்கள் போட்டு உடைச்சாரு. நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்னேன், நம்ம முதலமைச்சருக்கும் உத்தவ் தாக்கரேவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்ன ஒற்றுமை தெரியுமா? ஆட்சியில் இருக்கின்ற போது அவங்களே ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. கடைசியில் எதிர்கட்சி ஆயிட்டாங்கன்னா அந்த திட்டத்தை எதிர்த்து அவங்களே போராட்டம் நடத்துவாங்க. உண்மையை சொல்ல போனோம்னா நீட்டு கொண்டு வந்தாங்களா, அதை எதிர்த்து போராடுறாங்களா? அதே மாதிரி மீத்தேன் ஈத்தேன் கொண்டு வந்தாங்களா, அதை எதிர்த்து போடுறாங்களா? ஸ்டெர்லைட் ஆலையினுடைய விரிவாக்கத்துக்கு நிலம் கொடுத்தாங்களா, வேலை வாய்ப்பு பெருக போகுதுன்னு சொன்னாங்களா? ஆனால் இப்போ அவங்களே எதிர்த்து அதை மூடினாங்களா? அதே மாதிரி தான் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் முதலமைச்சராக வர்றதுக்கு முன்பாக உத்தவ் தாக்கரே அவர்கள் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியில் முதலமைச்சராக இருந்தார். அந்த தருணத்தில் மகாராஷ்டிராவில் புதிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு கையெழுத்து போட்டவர் யாரு? இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்லிட்டு மேடைகளில் முழங்குகின்றாரே உத்தவ் தாக்கரே. அந்த உத்தவ் தாக்கரே தான் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டார். அது மட்டும் கிடையாது, உத்தவ் தாக்கரே அவர்களை பொறுத்த வரைக்கும் 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நீங்கள் காலேஜ் வரைக்கும் கூட இந்தியை படிச்சுக்கங்க, ஆனால் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் மட்டுமே வந்து இந்தி கூடாது அப்படின்னு உத்தவ் தாக்கரே அவர்கள் போராடுறார். இது என்ன போராட்டம் நமக்கு தெரியவே இல்லை. 6வதுலேருந்து இந்தி கட்டாயமாக வச்சுக்கணுமா மூன்றாவது மொழி, ஆனால் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் இந்தி கட்டாயம் இருக்கக்கூடாதான். அப்போ மூன்றாவது மொழி எப்படா சொல்லிக் கொடுக்குது? புதிய கல்விக் கொள்கையை நீ நடைமுறைப்படுத்தினியே அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை கேட்கிறார். இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக இருக்கின்ற போது என்ன ஒரு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தாரோ அதை தான் நான் நடைமுறைப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னார். என்னன்னா 1வதுலேருந்து 5வது வரைக்கும் மூன்றாவது மொழியாக இந்தியை கற்பிக்கலாம் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்ததே நம்ம உத்தவ் தாக்கரே அவர்கள் தான். அதை தான் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்தினாராம். இதை சொன்ன உடனே அந்த மாநிலத்தில் உத்தவ் தாக்கரே, ராஜ தாக்கரே அவர்கள் போராட்டத்துக்கு வலு இருக்குமா? மக்கள் எல்லாம் காரி துப்புனாங்க. ஏண்டா 1வதுலேருந்து 5வது வரைக்கும் இந்தி சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீயே கையெழுத்து போட்டு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது அதே நீ எதிர்த்து போராடுறியா, யாரை ஏமாத்துற வேலை அப்படின்னு சொன்ன உடனே போராட்டத்தை கைவிட்டுட்டாங்க. இப்படி 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இந்தி கட்டாயம் என்று கையெழுத்து போட்டவர் உத்தவ் தாக்கரே. இது தெரியாம தான் நம்ம முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்திக்கு எதிராக போராடினாங்க. இன்னைக்கு எல்லையை கடந்து மகாராஷ்டிராவிலும் சூறாவளியானது சுழன்றெடுக்கிறது. ஏம்பா நம்முடைய மாணவர்களுக்கு கல்வித்தொகையை கொடுப்பா அப்படின்னு கேட்டா நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும், ரெண்டாவது வந்து மூன்றாவது மொழியாக இந்தியை கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நிர்பந்தம் பண்றாங்க. ஆனா நம்ம உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரே அவர்களும் இந்திய எதிர்ப்பு பேரணியில பேசினாங்களே, அதற்கு பாஜக இடத்துல பதில் இருக்குதா அப்படின்னு நம்ம முதலமைச்சர் கேட்கின்றார். என்ன பேசிட்டாங்களா? இந்தி பேசாத மாநிலங்கள் வளர்ச்சி அடைந்திருக்குது, இந்தி பேசுகின்ற மாநிலங்கள் வளர்ச்சி அடையல. ஏன் இந்தி பேசுகின்ற மாநிலங்கள்ல மூன்றாவது மொழியாக மராட்டா மொழியை வைப்பியா, தமிழை வைப்பியா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ இந்தி பேசாத மாநிலங்கள் வளர்ச்சி அடைகின்ற போது இந்தி பேசுகின்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் பின்தங்கி இருக்கின்ற போது இந்தி படித்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதே சொல்லும் கிளிப்புள்ளை மாதிரி சில அறிவுகட்ட ஜென்மங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இந்திக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இந்தியை கொண்டு வருவது, சமஸ்கிருதத்தை கொண்டு வருவது, தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்காதது, அப்புறம் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கினா தான் சமச்சீர் கல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் ஒதுக்குவேன் அப்படின்னு சொல்றது, இப்படி தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சிக்கக்கூடிய பாஜகவுடைய கொள்கைக்கு எதிராக மகாராஷ்டிராவில் போராட்டம் நடத்துறாங்களே, இதுக்கெல்லாம் பாஜக என்ன பதில் சொல்ல போகுது? அதுங்கிட்ட இதுக்கெல்லாம் பதிலே இருக்காது. பாஜக கிட்ட நாங்கள் சொல்றது என்ன தெரியுமா? தொடர்ச்சியாக தமிழக மக்களை வஞ்சிக்கிற மாதிரி தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்காம கீழடிய அங்கீகாரம் செய்யாம நீங்க தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்தீர்கள் என்றால் மீண்டும் ஒரு முறை வந்து தமிழக மக்கள் பாஜகவுக்கும் பாஜகவுடைய புதிய கூட்டாளிக்கும் பாடத்தை கற்பிப்பார்கள். ஸோ தமிழ்நாட்டினுடைய உன்னத இந்திய எதிர்ப்பு போராட்டமானது மகாராஷ்டிராவில் சூறாவளி போன்று சுழன்றடித்து கொண்டு இருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்றார். ஆனா உண்மையாகவே உத்தவ் தாக்கரே என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. தமிழ்நாட்டில் திமுக போன்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்தி எவனுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அப்படி சொல்லலையே. புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழியில தான் கல்வியை சொல்லிக் கொடுப்பேன்னு சொன்னீங்க. ஆனா 1வதுல இருந்து 5வது வரைக்கும் ஏன் இந்தியை சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு தான் நாங்க கேட்குறோம். அது மட்டும் கிடையாது, சமஸ்கிருதம் வேண்டாம் என்று சொல்றாங்களாம் தமிழகத்தில். ஆனா நாங்க சமஸ்கிருதத்தை வரவேற்கிறோம், எங்களுடைய தேவ பாஷை. அதனால திமுகவுடைய போராட்டத்துக்கும் எங்க போராட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது.
இந்துக்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்திக்காரனா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இடமே கிடையாது. ஆனா மகாராஷ்டிராவில் அப்படியா? கிடையாது. நீ ஹிந்தி பேசு, கூடவே மகாராஷ்டிராவும் பேசணும் அப்படின்னு நாங்க சொல்றோம். ஆனா தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. அவங்க பிரிவினை சக்தி அப்படின்னு சொல்றாரு உத்தவ் தாக்கரே தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவை. ஆனா மராட்டிய மொழி என்பது சமஸ்கிருதமும் வந்து பாலி மொழியும் பிராகிருத மொழியும் ஒன்னா சேர்ந்து உருவானது தான் மராட்டிய மொழி. அதனால இந்தி என்பது 200 வருட கால வரலாறு கூட இல்லை. அந்த மொழியை எங்க மீது திணிக்கிறீங்களா அப்படின்னு உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் பேசினாலும் அவங்க சமஸ்கிருதத்தை எதிர்க்கல. ரெண்டாவது, முழுமையாக பள்ளிக்கூடத்துல இந்தியே வேண்டாம் என்று சொல்லலை. ஆனா 1வதுல இருந்து 5வது வரைக்கும் தான் வேணான்றாங்க. அது கூட 1வதுல இருந்து 5வது வரைக்கும் பெற்றோர்கள் கற்பிக்க சொன்னாங்கன்னா பசங்களுக்கு கற்பிக்கலாம் அப்படின்னு உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் சொல்லிக்கிறாங்க. ஸோ மொழி வெறியோ இன வெறியோ ஒருபோதும் மகாராஷ்டிராவில் இடம் கிடையாது. வளர்ச்சி அடைந்த மாநிலத்தில் மொழியும் இனத்தையும் கலப்பி வளர்ச்சியை மட்டுப்படுத்த போறீங்களா அப்படின்னு ஒரே ஒரு அறிக்கை தான் விட்டாரு. ஏயா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டு இந்தி மொழி கட்டாயம் என்று அறிவிச்சிட்டு நீ எதிர்கட்சி வரிசைக்கு போன உடனே நீ போராட்டம் நடத்துறியா அப்படின்னு தேவேந்திர பட்னாவிஸ் கேட்டாரு. உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனைக்காக இனி ஒன்னாய் இணைந்து நாங்கள் போராடுவோம் மா மச்சானோ அப்படின்னு அறிவித்திருக்காங்க. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் மொழி பிரச்சனையே கிடையாது. ஆனால் நவநிர்மாண் சேனா என்று சொல்லப்படுகின்ற ராஜ் தாக்கரே வந்து பார்த்தீங்கன்னா மொழி வரி கொண்டவங்க, இனவெறி கொண்டவங்க. அதனால தான் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவினுடைய சிவசேனா கட்சிக்கும் சிவசேனா கட்சியினுடைய தலைவர்களுக்கும் ஆதரவு தெரிவிக்க கூடாது என்று நாம சொல்றோம். ஏன்னா சுதந்திரம் அடைந்த காலத்துல தமிழர்கள் வறுமையில தான் இருந்தாங்க. இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி கிடையாது. அதனால நிறைய பேர் வந்து மும்பையை நோக்கி போனாங்க. அப்போ மும்பையை நோக்கி போகின்ற போது சிவசேனா கட்சியினுடைய தலைவராக இருந்த பால் தாக்கரே அவர்கள் வந்து வெறுப்பை தமிழர்கள் மீது உமிழ்ந்தார். டாய், எவன் தமிழன் வந்தாலும் சரி வேட்டியை கழட்டிக்கிட்டு அவனை அடி அடின்னு அடிச்சு துரத்துறா. மகாராஷ்டிரா மராட்டியர்களுக்கு மட்டுமே, தமிழர்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 1996 வரைக்கும் மகாராஷ்டிராவில் தமிழர்கள் விரட்டி விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இதே சிவசேனா கட்சியினுடைய சார்பில். அந்த அளவுக்கு தமிழர்களை கண்டாலே பிடிக்காது. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆதரவு தெரிவிக்கின்றாராம். பாஜகவுக்கு இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் இருக்கிறது, எதிர்ப்பு குரலான இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த எதிர்ப்பு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லா மாநிலத்திலும் பிஜேபி எதிர்க்கிறாங்க அப்படின்னு சப்போர்ட்டுக்கு போய் நின்னீங்கன்னா அப்புறம் கரியை பூசின்னு தான் வரணும். அதனால தான் சமூக வலைதளத்தில் மகாராஷ்டிராவில் எதுக்காக போராட்டம் நடத்துகிறாங்கன்னு தெரியாமையே போய் முதல்வர் வந்து ஆதரவு தெரிவித்து அசிங்கப்பட்டுட்டாரே அப்படின்னு சமூக வலைதளவாசிகள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஸோ மகாராஷ்டிராவில் இந்திய எதிர்க்கலை, ஆனால் தொடக்க கல்வியில் வேண்டாம் என்று தான் சொல்கிறாங்க. சமஸ்கிருதத்தை எதிர்க்கல. ஏன்னா அவங்களுடைய தாய்மொழிக்கு தொடக்கமாக இருந்தது சமஸ்கிருதம், தெய்வ பாஷை என்று கொண்டாடுகின்றார்கள். அதனால் திமுக மாதிரி இந்து மதத்தை எதிர்க்கிறவங்களோ, சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறவங்களோ, இந்தியை எதிர்க்கிறவங்களோ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கிடையாது. அதனால் அடுத்த ஒரு விஷயத்தில் மூக்க நுழைக்கிறதுக்கு முன்னாடியே நாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும், அதுதான் முதிர்ச்சியானது அப்படின்னு வந்து நம்ம முதல்வருக்கு சமூக வலைதளவாசிகள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். தமிழகத்தில் நடக்கின்ற இந்திய எதிர்ப்பு போராட்டமானது அறிவுபூர்வமானது, தர்க்கபூர்வமானது, உணர்வு பூர்வமானது, வெறுப்புக்கு அப்பாற்பட்டது, நியாயமானது அப்படின்னு அழகிய வார்த்தைகள்லாம் போட்டு நம்முடைய உத்தவ் தாக்கரேவுக்கு ஆதரவு தெரிவித்தாலும் உத்தவ் தாக்கரே ஒரே வரியில முடிச்சிட்டாரு. தமிழகத்தில் நடந்த போராட்டத்துக்கும் மகாராஷ்டிரா நடக்கின்ற போராட்டத்துக்கும் நிறைய வேறுபாடு உண்டு, எங்களுடன் வந்து சேர்த்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சோழியை முடிச்சிட்டாரு. இனி முதல்வர் என்ன பண்ண போறாரு? நன்றி நண்பர்களே.